நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி பூக்கும் காளான்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸு. இந்த காளானை வந்து எங்கள் ஊரில் வந்து அரிசி காளான்னு சொல்லுவாங்க. நிறைய மொட்டு பூச்செடி தோட்டத்தில் வந்து நிறைய இருந்தது. சரி கைனிக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கைனிக்கு போகிற வழியில் தேங்காய் இருந்துச்சு. தேங்காய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர வழியில் இந்த காளானை பார்த்தேன். கோரப்புல் அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி குட்டி குட்டி காளான் வரும். இது வந்து ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் இந்த காளான் வரும். நிறைய காளான் இருந்துச்சு, நிறைய மொட்டாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மலர்ந்து வந்துட்டு இருக்குமோ, அதுலேருந்தே நான் பறிச்சிட்டேன். இது வந்து மண்ணோடு சேர்த்து பறிச்சதுனால நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து வாய்ஸ் அவுட் கொடுக்குறது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து மேலே ஒயிட்டாக இருக்கிற பகுதியோடு நீங்கள் கிள்ளி எடுத்துக்கோங்க. அடியில் இருக்கிற மண் அந்த வேர் பகுதியெல்லாம் அப்படியே மண்ணில் விட்டுடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதை வாஷ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு பல்க் அமௌண்ட் இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை. ஒன்று கிடைச்சா பெருசாக கிடைக்கும், இல்லைன்னா சின்னதில் 1 or 2 கிடைக்கும். அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வேரோடே பிடுங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நிறையா காளான் கிடைச்சதுனால அது எப்படி பறிக்கிறதுன்னு தெரியாமல் மேலே இருக்கிற ஒயிட்டை மட்டும் கிள்ளி எடுக்காமல் மண்ணும் சேர்த்து எடுத்து எல்லாம் ஒரே இடத்துல போட்டு எடுத்துன்னு வந்ததுனால இந்த தண்டு வேரில் இருக்கிற மண் பூரா அந்த பூ மலர்ந்து இருக்கிற மொட்டுக்குள்ளார போய் உள்ள வந்து சின்ன சின்ன மண் உட்காந்துக்குச்சு. அது வந்து ரொம்ப நேரம் வாஷ் பண்ணால் கூட 1 or 2 காளான்லேருந்து வெளியே எடுக்கவே முடியல அந்த மண். நான் இருந்தாலும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சும்மா கொஞ்சமாச்சும் வணக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காளான் கிடச்சிது. இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you. தொடர்ந்து என்னோடய வீடியோவுக்கு வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. நான்.